Hello friends, welcome back to my channel Divya's Little World. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போது ரேஷன் ஷாப்பில் ஜாப் இன்டர்வியூஸ் போயிட்டுருக்கு. அதில் இன்றைக்கி 3/12/2024 மார்னிங் 8:30 பேட்சில் thanjavur டிஸ்ட்ரிக்டில் எனக்கு இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். I hope நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இன்டர்வியூ போகிற அன்னைக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th and 12th mark sheet, அதுக்கப்புறம் 2 passport size photo, community certificate, அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கெல்லாம் கேட்கல. இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ என்ன அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்களோ அதோட ஒரிஜினல், லைக் பேன் கார்டு இல்லை ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி எந்த அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ கண்டிப்பாக அதே இதை எடுத்துகிட்டு போகணும். இது எல்லாமே ஒரிஜினல். அதுக்கப்புறம் 2 செட்டு ஜெராக்ஸ், இது மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும். இந்த ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம செல்ஃப் அட்டஸ்டேஷன், அதாவது அதோட கீழே வந்து நம்ம சைன் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோலையும் சைன் பண்ணிக்கணும். இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருந்தா உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்போ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென்ஷன் ஆகவே தேவையில்ல. இதோட முக்கியமானது ஹால் டிக்கெட், இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்கணும். இப்போ சொன்ன எல்லாமே ஒரே ஹாலில் நடக்கும். ஹால் டிக்கெட்டில் போர்டு நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு போர்டு நம்பருக்கும் தனித்தனியாக அந்தந்த இடத்துல இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். மீன்வைல் இதே டைமில் பார்த்தீங்கன்னா, இப்போது thanjavur district அப்படின்னா அங்கே உள்ள எல்லா ரேஷன் ஷாப்ஸோட நேமும் ஒரு லிஸ்ட்டில் இருக்கும். அந்த லிஸ்ட்டை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அதிலிருந்து நமக்கு தேவையான 5 ஷாப்ஸோட நேமை வந்து ஒரு லிஸ்ட்டில் வந்து எழுதி அவங்களுக்கு தரணும். இதோடு சேர்த்து நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் வந்து ஜெராக்ஸ் 2 செட்டையும் சேர்த்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தா இன்டர்வியூ. அது வேறு ஒரு ஹாலில் நடக்கும். ஸோ அந்த ஹாலுக்கு போக சொல்லுவாங்க. அங்கே போய் நம்ம வெயிட் பண்ணணும். எனக்கு வந்த இன்டர்வியூ பேனலில் 4 பேர் இருந்தாங்க கொஷின் பண்ணுறதுக்காக. அந்த 4 பேரும் நம்மளை இண்டிவிஜுவலாக கொஷின்ஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செல்ஃப் இன்ட்ரோ தான். நீங்கள் ரொம்பவே சிம்பிளாக சொன்னால் போதும். உங்கள் நேமு, எங்கேருந்து வரீங்க, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொன்னால் போதும். உங்கள் ஃபேமிலி பற்றி இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நிறையவே கொஷின்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஃப்ராங்காக சொல்லணுன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட் கொஷின், ரிப்பீட்டட் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. பார்த்துட்டு போன கொஷின்ஸ் எதுவுமே எனக்கெல்லாம் கேட்கவே இல்லை. ஆனாலும் எல்லாமே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறது நல்லது.
பேசிக் நாலேஜ் ரேஷன் ஷாப் பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இன்னும் ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்லணும்னா, நம்ம ஆன்சர் பண்ணுறத வச்சு தான் அவங்க நெக்ஸ்ட்டு கொஷினே கேட்குறாங்க. ஸோ டென்ஷனே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக அவங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தஞ்சாவூர் இல்லை கும்பகோணம் இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம ஊரை பற்றி ஜென்ரலாகவே நிறைய கொஷினும் கேட்குறாங்க. இப்படி தான் என்னோடய இன்டர்வியூ போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதா இருந்தால் ஆல் the best guys, நல்லா பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye. Thanks for வாட்சிங்.